ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வாங்க நம்ம நேற்று வைகுண்ட ஏகாதேசி இல்லையா? நேற்று வைகுண்ட ஏகாதேசி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் சனிக்கிழமையில் நம்மளுடைய ஏகாதேசி பிறப்பெடுக்கிறதுனால இந்த சனிக்கிழமை நம்மளுக்கு ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம துளசிக்கு இணையாக நம்ம வந்து பெருமாளுக்கு இணையாக நம்ம துளசி செடியை வச்சு கும்பிடுறோம் இல்லையா? அது இந்த ஏகாதசி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைனாலே நம்ம வந்து துளசிக்கு வந்து எல்லா வீட்டிலையும் இது சகஜமாக நடக்கிறது ஒன்று தான். நம்ம துளசியை நம்ம வழிபடுறோம் இல்லைங்களா? இந்த துளசியை ஏன் வழிபடுறோன்ற காரணத்தை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மார்கழி மாதம்னாலே நம்ம முப்பது நாளும் நல்ல பெரிய கோலம் போட்டு நம்ம வந்து பூசணி பூவை பறித்து எடுத்துகிட்டு வந்து வைப்போம் இல்லைங்களா? அது ஒரு வந்து ஸ்பெஷல். இன்றைக்கி நான் போட்ட மார்கழி மாத கோலம் இது. உங்களுக்கு கோலங்கள் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக என்னுடைய கோலங்களை நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வாங்க, இப்போது நம்ம பெருமாளுக்கு துளசி வச்சு கும்பிடுவோம், சிவனுக்கு துளசி கும்பிட மாட்டோம் இல்லைங்களா? ஏன் அந்த டிஃப்ரென்ஸ்ன்னு பார்க்கலாம். துளசி இலையுடைய பிறப்பு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இப்போது நான் ஒரு பிறப்பை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். துளசி இலைக்கு நம்ம லக்ஷ்மி தேவியோட சாபம் நீங்கிறதுக்காக உலகத்தில் புனிதமான செடியான துளசி செடியாக பிறப்பெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிறப்பு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சாப விமோச்சனத்துக்காக துளசி செடி கும்பிடுறதாகவும், அவங்க சாப விமோச்சனம் விளங்கின பிறகு விஷ்ணு வந்து துளசி செடியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வைகுண்டத்துக்கு போனதாகவும் ஒரு வரலாறு சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வரலாறு என்னது சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இரண்யாக்ஷன் சொல்லிட்டு ஒரு அசுரர் இருந்ததாகவும், அவர்களுக்கு இரண்டு மகன்கள், மூத்த மகனான காலமேனியும் இவருக்கு ஒரு பிருந்தான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெண் குழந்தை இருந்ததாகவும், இவங்க தீவிர shivan பக்தை அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு சிவனுக்கு ரெண்டு குழந்தைன்னு தெரியும் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? ஒன்று வந்து முருகர், இன்னொரு வந்து விநாயகர், இன்னொரு குழந்தை ஐயப்பர், அது நம்மளுக்கு தெரியும். இப்போ நாலாவது குழந்தைய சிவனுக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன குழந்தைன்றதை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்திர தேவ இந்திர லோகத்தில் இருக்கிற இந்திர தேவதற்கு இந்திர தேவனுக்கு நம்ம தான் வந்து ரொம்ப புத்திசாலி பலசாலின்ற ஒரு தலகணம் ஏறிடுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த தலகணத்தை அழிக்க shivan வந்து ஒரு திருவிளையாடல் பண்ணுறாரு. ஒரு தடவை சிவனை பார்க்கறதுக்கு நம்மளுடைய இந்திர தேவர் போகும்போது ஒரு பாலக வடிவத்தில் இந்திர தேவனை சிவலோகத்துக்கு உள்ள விட விடாம தடுக்கிறாங்க நம்ம shivan. அது பாலக வடிவத்தில், நம்ம பாலக வடிவத்தில் shivan தான் இருக்காரு அப்படின்னு தெரியாம எதிர்க்க இருந்த இந்திர தேவர் தன்னுடைய ஆயுதத்தை எடுத்து நம்ம shivan மேலே தாக்கும்போது அதை தாங்க முடியாம ருத்ர ஆண்ட ருத்ர தாண்டவம் வந்து shivan ஆடினதாகவும், ருத்ர தாண்டவம் ஆடும்போது தன்னுடைய மூன்றாவது கண் வந்து திறந்து கோபத்தீயில ருத்ர தாண்டவம் ஆடி அதை அணைக்க ஆழ்கடலை செலுத்தும் போது அது ஒரு குழந்தையாக பிறப்பெடுத்ததாகவும், அந்த குழந்தைய பிரம்மர் தூக்கி அழுதுகிட்டே இருந்திருக்கு அந்த குழந்தை பிறப்பெடுத்ததுலேருந்து. நம்ம பிரம்மர் தூக்கி பல விதமான சக்திகளை கொடுத்தாலும் அந்த குழந்தை வந்து அழுகிறத நிறுத்தலை. கடைசியாக நம்ம பிரம்மர் சொல்கிறாரு, உன்னை படைத்த சிவனை தவிர வேறு யாராலையும் உன்னை அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 வரன் வந்து அந்த குழந்தையான ஜலார்த்தனுக்கு கொடுத்துட்றாங்க. அந்த வரன் கேட்ட உடனே தான் அந்த குழந்தை வந்து என்ன செய்யுது, அழுகையை நிறுத்துகிறது ஃப்ரெண்ட்ஸ். ஜலத்தில் பிறந்ததால தான் இந்த குழந்தைக்கு ஜலார்த்தனன் சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கடல் ராஜா எடுத்து இந்த ஜலார்த்தனை வளர்க்குறாங்க. சரி, இவரும் ஒரு தீவிர shivan பக்தர். இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். யார்? பிருந்தாவும் ஜலார்த்தனும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ண உடனே ஜலார்த்தன் வந்து தான் தான் இந்த உலகத்திலேயே வீரம் வீரம் மிக்கவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் ஒரு தலகணம் வந்துடுது. தேவலோகத்திலையும் வென்றாரு, எல்லா லோகத்தையும் வென்று shivan தன்னுடைய அது அப்பான் என்று பா அப்பா தந்தை என்று பார்க்காம shivan போயிட்டு தன்னுடைய வீரத்தை காட்டுறாரு. இங்கே பிருந்தா தன்னுடைய கணவருக்கு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவனை நோக்கி தவமிடுறாங்க. இந்த சிவனை நோக்கி பிருந்தா தவம் தவம் எடுக்கிறதுனால அங்கே சிவனால் நம்மளுடைய ஜலார்த்தனை அழிக்க முடியல. ஏன்னா பிருந்தாவோட வரம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. இதையெல்லாம் தெரிஞ்சு எல்லா தேவர்களும் போயிட்டு நம்மளுடைய பெருமாள் கிட்ட முறையிடுறாங்க. நம்ம பெருமாள் கிட்ட முறையிடும் போது தன்னுடைய பெருமாள் வேற வழி இல்லாமல் ஜலார்த்தனா மா உருவெடுத்து tulasi குடியிற்கு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிருந்தா பிருந்தா குடியிலுக்கு போகிறாங்க. பிருந்தா வந்து தன்னுடைய கணவர் தான் போரில் ஜெயிச்சுட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெருங்கி பழகிறதாகவும், அதனால் அவங்க சக்தி குறைஞ்சிடுது அப்படின்றதுனால அங்கே shivan ஜனார்த்தனனை அழித்ததாகவும் ஒரு வரலாறு சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். இதை உண்மையை தெரிஞ்ச பிருந்தா கோபப்பட்டு சிவனை உன்னுடைய உருவம் மறைய வேண்டும் அப்படின்னு சொல்லி சாபமிட்டதால தான் நம்ம சிவனை வந்து உருவமற்று வழிபடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்மளுடைய விஷ்ணுவை கல்லாக சாபமிட்டுடுறாங்க. துளசியை துளசியை கல்லாக சாபம் விட்டுடுறாங்க. tulasi வந்து நம்ம விஷ்ணுவை கல்லாக சாபம் விடுறதுனால தான் ஒரு புராண கதையில் ஒரு வரலாறுல நம்மளுடைய விஷ்ணு கல்லாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இந்த சாபமிட்டதும் லக்ஷ்மி தேவி ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறதாக இந்த tulasi செடியை எடுத்துக்கிட்டு இந்த tulasi பிருந்தா கிட்ட போயிட்டு உன்னுடைய புனிதம் இந்த tulasi செடி, எங்கள் பெருமாள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவருக்கு என்னென்ன விசேஷம் நடக்குதோ அந்த விசேஷத்துக்கு இணையாக இந்த tulasi செடியை நாங்கள் வச்சு வழிபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாவோட கோவத்தை தணிக்கிறதுக்காக tulasi செடியாக மாற்றி தன்னுடைய வைகுண்டத்துக்கு எட்டு எடுத்து சென்றதாகவும் ஒரு வரலாறு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் டிஃப்ரென்ஸ். நம்மளுடைய சிவனுக்கு ஏன் tulasi செடியை வச்சு கும்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, சிவனுக்கு ஆக்சுவலாக நம்ம எல்லா வித செடிகளையும் வச்சு பூஜிப்போம், எல்லா பழங்களையும் வச்சும் பூஜிப்போம், எல்லாத்தையும் ஏற்றுக்கிற நம்மளுடைய shivan இல்லையா? இந்த பிருந்தை கொடுத்த தன்னுடைய சாபத்தால் தான் tulasi செடியை நம்ம சிவனுக்கு வச்சு படைக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பெருமாள் வந்து லக்ஷ்மி தேவியால் அந்த shivan அந்த அப் பெருமாளுக்கும் நம்மளுடைய பிருந்தை வந்து சாபம் விட்டுருக்கிறாங்க, கல்லாக மாறிடணும்னு சொல்லிட்டு. அதே போல் கல்லாகவும் மாறி இருக்கிறாங்க. நம்ம லக்ஷ்மி தேவி அவங்கள பூஜித்து அவங்க ஒரு செடியாக எடுத்துகிட்டு வந்ததால் நம்ம பெருமாளுக்கு இணையாக நம்ம துளசி செடியை வச்சு நம்ம கும்பிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கதை. பெருமாளுக்கு ஏன் துளசி கும்பிடுறோம், சிவனுக்கு ஏன் துளசி குடல அப்படின்னு சொல்லிட்டு புராண கதைகளை சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இன்னும் ஒரு புராணம் என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பெருமாளுக்கு தான் மூன்று மனைவிகளான சரஸ்வதி, கங்காதேவி, லக்ஷ்மி மூணு பேரும் இருந்ததாகவும், கங்காதேவி வந்து ரொம்ப நேரம் விஷ்ணு கூட பேசிக்கிட்டு இருந்ததால் இதை பார்த்து பொறாமை அடைஞ்ச, பொறாமைன்னு சொல்ல முடியாது, கோபம் அடைந்த சரஸ்வதி தேவி வந்து எப்படியாச்சும் இந்த கங்காதேவியை வந்து பொறாமை அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம லக்ஷ்மி தேவி வந்து பொறாமை அடையலை, நான் எப் நம்ம நம்ம பெருமாள் சந்தோஷமாக இருந்தால் சரி அப்படின்ட்டு நினச்சதாகவும், அதனால் வந்து சரஸ்வதிக்கும் கங்காதேவிக்கும் சண்டை நடந்து கங்காதேவியை வந்து சாபமிட்டதாகவும், நீ போயிட்டு உலகத்தில் வந்து நதியாக பிறப்பெடுப்ப, எல்லாருடைய பாவ பாவம் செஞ்ச அனைத்து அனைத்து மனிதர்களும் உன்னுடைய நதியில் நீராடி பாவத்தை வந்து பாவம் போக்குவாங்க, அந்த பாவத்தை சுமக்கிற ஒரு நதியாக நீ இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி தேவி வந்து கங்காதேவிக்கு சாபமிட்டதாகவும், நம்ம லக்ஷ்மி தேவிக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்து நம்ம லக்ஷ்மி தேவி போய் எப்படியாச்சும் போயிட்டு நம்மளுடைய கங்காதேவியை காவந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்காதேவியை காவந்து பண்ணுறதுக்கு போகும்போது நீ ஒரு செடியாக பிறப்பெடுப்ப அப்படின்னு சொன்ன சாபம் தான் நம்மளுடைய லக்ஷ்மி தேவி வந்து துளசி செடியாக சாபமிட்டு பூமிக்கு வந்ததாகவும் ஒரு பிறப்பு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தன்னுடைய விஷ்ணு வந்து நம்மளுடைய கங்கா தே நம்மளுடைய சரஸ்வதி தேவி நம்மளுடைய கங்காதேவிக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காதேவிக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ உன்னுடைய பாவங்களை எல்லாம் அழித்துட்டு சிவனோட தலையில் போயிட்டு மீதி காலத்தை நீ வந்து கழிப்பாயின்னு சொல்லிட்டு கங்காதேவிக்கும், சரஸ்வதி தேவிக்கு தன்னுடைய சாபங்காலம் முடிந்த பிறகு பிரம்மரிடம் மீதி காலம் கழிப்பாய் என்றும், நம்மளுடைய லக்ஷ்மி தேவி பார்த்து பொறாமப்படுறதால நீ துளசி செடியாக மாறிவிடு, உன்னுடைய சாபம் கலைந்த பிறகு உன்னை திருமணம் செய்து கொண்டு வருவேன் என்றும் இப்படி வந்து புராண கதையில் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.